செவ்வாய் பகவானை ராசி அதிபதியா கொண்டிருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு இந்த ஆனி மாதம் எப்படிப்பட்ட மாதமா அமைய போகுது, எந்த விஷயத்துல எல்லாம் நீங்க கவனமா செயல்படணும். மேசராசி அன்பர்கள் எண்ணற்ற நல்ல குணங்கள் கொண்டிருக்கக்கூடிய ஒரு ராசி. ரொம்பவுமே அமைதியானவங்களாகவும் ஒழுக்கம் நிறைந்த நபர்களாகவும் இருப்பீங்க. மனிதநேயம் உங்ககிட்ட ரொம்பவுமே அதிகமா இருக்கும். இரக்கம், மனிதநேயம், உண்மையின் சொரூபமா திகழக்கூடியவங்க தான் மேசராசி அன்பர்கள். நீங்க எல்லா விஷயத்திலயுமே சொல்லப்போனா தர்மம் தலையில் காக்கும் அப்படிங்கிறத நீங்க நம்பி எல்லா விஷயத்திலயுமே சிறப்பா செயல்படக்கூடிய நபர்களா இருப்பீங்க. மேசராசி அன்பர்களுக்கு இந்த ஆனி மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த கிரக நிலைகளால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சாதகமான பயன்கள் என்ன, பாதகமான பயன்கள் என்ன, என்ன செஞ்சா பாதகமான பயனிலிருந்து நீங்க விடுபட்டு வெளிவர முடியும், சாதகமான வாய்ப்புகளை பெற நீங்க என்ன செய்யணும், இது பத்தின முழுமையான தகவலையும் நாங்க உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. செவ்வாய் பகவானால் ஆளக்கூடிய மேசராசி அன்பர்கள் செவ்வாய்க்கிழமையில நவகிரகத்தில் இருக்கும் செவ்வாய் பகவானையும் செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானையும் வழிபட்டு வருவதன் மூலம் அனைத்து விதமான நன்மைகளையும் நீங்க பெற முடியும். நீங்க செய்யக்கூடிய காரியத்தில் வரக்கூடிய தடை மற்றும் பிரச்சனைகள் அனைத்தும் விலக செவ்வாய்க்கிழமையில இந்த இரண்டு இறைவனின் வழிபாட்டையும் தொடர்ந்து செய்யுங்க, நன்மை பிறக்கும். உங்களுக்கு செவ்வாய் பகவான் பிடிக்கும் என்றால் செவ்வாய் பகவானை போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும், உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் என்றால் சரவண பவ முருகா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் மூன்று முறை மறக்காம பதிவிடுங்க. இறைவனின் அருளால் எல்லா வித நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்க பெற்று நீங்கள் நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வரக்கூடிய ஜோதிட ரீதியா வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே தீர்வு பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் கொடுத்திருக்கோம், பயன்படுத்திக்கோங்க. இந்த ஆனி மாதம் மேசராசி அன்பர்களுக்கு அற்புதமான யோகம் நிறைந்த நாட்களா அமைய போகுது. அதிர்ஷ்டம், திடீர் வாய்ப்புகள் வந்து சேரும். ஆனா ஒரு சில விஷயத்துல நீங்க கவனமா செயல்படணும். அது என்ன மாதிரியான விஷயம், எப்போ நீங்க ரொம்பவும் கவனமா நடந்துக்கணும் அப்படிங்கிறத வாங்க நாம இப்ப பார்க்கலாம். ஆனி மாதம் அப்படின்னு சொன்னாலே விசுவாவசு வருடம் ஜூன் பதினைந்தாம் தேதியிலிருந்து ஜூலை பதினாறாம் தேதி வரைக்கும் இந்த ஆனி மாதம் மேசராசி அன்பர்களுக்கு உண்டாகி இருக்கு. இந்த மாதம் பலன்கள், அதிர்ஷ்டங்கள், கவனமா இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து நாம இப்ப பார்க்கலாம். உத்தராயணத்தின் ஆறாவது மாதம், கடைசி மாதம் இந்த ஆனி மாதம். பொதுவாகவே மாதாந்திர கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களின் மாற்றத்தை வைத்துதான் கணிக்கப்படுது. சூரியன் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்லும் பொழுது இந்த மாதத்தை நிர்ணயம் செய்யறோம். அந்த வகையில இந்த ஆனி மாதத்துல மேசராசியில சுக்கிரனும், மிதுனத்துல புதனும் குருவும் சூரியனும் இருக்காங்க. சிம்மத்தில் செவ்வாயும் கேதுவும் இருக்காங்க. கும்பராசியில சனியும் ராகுவும் இருக்கு. மொத்தத்துல இந்த ராகு கேதுவால் எல்லா கிரகங்களுமே அடங்கியிருக்கு. நாம எடுக்கக்கூடிய முயற்சிகள் என்ன மாதிரியான பலனை இந்த வாய்ப்புகள் கொடுக்கும் அப்படிங்கிறத நாம இப்ப பார்க்க போறோம். மேசராசி அன்பர்களுக்கு செவ்வாய் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த மாதம் விசேஷமான காலகட்டமா அமைஞ்சிருக்கு. ஒன்று, ஐந்து, ஒன்பதாம் இடம் உங்களுக்கு மகாலட்சுமி யோகத்தை கொடுக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு கிரக நிலைகள். இந்த இடத்துல ராசிநாதனோ ஐந்தாம் அதிபதியோ ஒன்பதாம் அதிபதியோ இருந்தா மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமா அமையும். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இந்த மாதம் இருக்கிறதுனால பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டாகக்கூடிய யோகம் மேசராசி அன்பர்களுக்கு உண்டாகிருக்கு. குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த மாதம் அமையும். உங்களுடைய அனைத்து வித தேவைகளும் பூர்த்தி அடையும். எடுத்த காரியங்களை நீங்க வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பும் உண்டாகும். ஐந்தாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால பூர்வ புண்ணிய ஸ்தானம் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமா மேஷராசி அன்பர்களுக்கு இந்த ஆனி மாதம் அமைஞ்சிருக்கு. இதுவரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாம ரொம்ப நாளா காத்திருந்தவங்களுக்கு குழந்தை பிராப்தம் உண்டாகும். ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு பகவான் இருந்து ஏழாம் இடத்தை பார்க்கக்கூடிய இந்த காலகட்டத்துல ரொம்ப நாளா திருமணம் நடக்காத இருந்த மேஷராசி அன்பர்களுக்குமே திருமண பாக்கியம் நிச்சயமா கை கூடும் காலகட்டமா இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. வருட கிரகங்கள் எல்லாமே இந்த மாதத்துல சாதகமா இருக்கக்கூடிய காலகட்டமா இந்த மாதம் அமைஞ்சிருக்கிறதுனால நீங்க மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளுமே முன்னேற்றத்தை தரும் வகையில அமைஞ்சிருக்கு. சனி பகவானும் சரி ராகு பகவானும் சரி உங்களுக்கு பதினோராம் இடத்துல இருந்தா தொழில மிகவும் அபரிவிதமான மாற்றங்களும் ஏற்றங்களும் உண்டாகும் காலகட்டமா இருக்கும். மாத கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த நாலு கிரகமுமே சூரியன் ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாமே கட்டாயமா நடக்கக்கூடிய வாய்ப்பை பெறுவீங்க. எவ்வளவு முயற்சி செய்றீங்களோ அவ்வளவு முன்னேற்றத்தையுமே நீங்க இந்த மாதம் அடைய முடியும். அதுவும் நீங்க சிறப்பா செயலாற்றினா பெரிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் உண்டாகும். ஐந்தாம் அதிபதி ஐந்துக்கு மற்றும் பதினொன்றில் இருக்கிறது பெரிய புகழை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமா இந்த மாதம் உங்களுக்கு அமைய போகுது. எழுத்துப்பணி, கலைத்துறை, மருத்துவர்கள், ரத்த சம்பந்தமா விஷயத்துல வேலை செய்யறவங்க, மண் இரும்பு தொழில் செய்யறவங்களுக்கு எல்லாமே ஏற்றம் நிறைந்த ஒரு காலகட்டமா இந்த மாதம் அமைய போகுது. அதே போல ராசியில சுக்கிர பகவான் அமர்ந்து இருக்கிறதுனால குடும்பத்துல சீரான அமைதி இருக்கும். இதுக்கு முன்னாடி சண்டை சச்சரவு அப்படின்னு இருந்த சூழ்நிலை இப்பொழுது மாறும். ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்குமே ராசிக்கு இரண்டாம் இடத்துல சுக்கிரன் போறது பெரிய ஒரு விசேஷமா பார்க்கப்படுது. இதன் மூலம் தனஸ்தான அதிபதி சுக்கிரன் இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால பண வரவிற்கு எந்த ஒரு குறைவும் ஏற்படாது. மிகவும் ஏற்றமான காலகட்டமா உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகளை தீர்த்து நீங்க கொஞ்சம் அனுசரணையா நடந்துக்கிறதன் மூலம் உங்களுக்குள் அந்யூன்யம் அதிகரிக்கும். இப்போ வந்துட்டு எந்த விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்க்கலாம். உங்களோட பேச்சால அனைவரையும் கவரக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கும் புதன் நான்காம் இடத்திற்கு போகிறார். இப்பொழுது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். முயற்சிகள் அனைத்தும் நல்ல பலனையும் கொடுக்கும். ஜூலை ஆறு முதல் எட்டு தேதி வரையிலான காலகட்டத்தில் புதிய முயற்சிகளை மட்டும் நீங்க தவிர்ப்பது நல்லது. புதிய முயற்சிகள் செய்யும் பொழுது ரொம்பவுமே கவனமா இருக்கணும். அதே போல வீண் சண்டை சச்சரவுகள் வருது அப்படின்னா அந்த இடத்துல இருந்து நீங்க விலகி போறது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் வீண் வாக்குவாதத்தை தவிர்த்தால் நன்மைகளை பெற முடியும். கூட்டாளிகள் கிட்ட கொஞ்சம் அனுசரணையா போறது தொழில் வியாபாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கலந்து ஆலோசனை செஞ்சு முடிவெடுக்கிறது சிறப்பான மாற்றத்தை கொடுக்கும். மேசராசி அன்பர்களுக்கு இந்த ஆனி மாதம் மிகுந்த ஏற்றம் தரும் ஒரு காலகட்டமா அமைஞ்சிருக்கு. உங்களுடைய அனைத்து தேவைகளையுமே பூர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் உண்டாகும். நினைத்த காரியங்கள் நடக்கும். ஒரு சிறப்பான அற்புதமான மாதமா மேசராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. இதுக்கு முன்னாடி இருந்த கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது இப்ப இருக்கிற கிரக நிலைகள் மிகவும் சிறப்பான முன்னேற்றம் தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கிறதுனால பெரும்பாலும் நீங்க செய்யற ஒவ்வொரு நல்ல விஷயத்திலுமே நல்ல மாற்றங்களை பெறக்கூடிய வாய்ப்பை நீங்க பெற போறீங்க. அதே போல உங்களோட தந்தையால் உங்களுக்கு நல்ல ஒரு தொழில் முன்னேற்றம் வரும். பண வரவிற்கு எந்த ஒரு பஞ்சமும் ஏற்படாது. தொழிலில் நல்ல ஒரு அபிவிருத்தி பெறக்கூடிய அமைப்பை நீங்க பெற்றிருக்கீங்க. மேலும் எல்லா விஷயத்திலுமே நீங்க கொஞ்சம் கவனமா செயல்பட்டா நன்மைகளை பெற முடியும். ராசியில சுக்கிரன் அமர்ந்திருக்கிறாருன்னு சொன்னோம் இல்லையா, இதனால குடும்பத்துல சீரான அமைதி இருக்கும். ஆனாலும் அவ்வப்போது வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்க விட்டு கொடுத்தும் அனுசரிச்சும் போறது நல்லதா இருக்கும். உங்களோட குழந்தைகளின் கல்விக்காக கொஞ்சம் பாடுபட வேண்டியதா இருக்கும். வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்களோட உடல் நிலையில நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்தணும். சின்ன சின்ன உடல்நல கோளாறு வருது அப்படின்னா நீங்க உடனடியா மருத்துவரை அணுகிறது நல்லது. மருத்துவரை அணுகி மருத்துவம் பார்த்து தகுந்த ஆலோசனை பெற்று நீங்க உடல்நிலையை சீராக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். எல்லா விஷயத்திலுமே நன்மை பிறக்கணும் அப்படின்னா தொடர்ந்து நீங்க செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமான் வழிபாட்டை செய்யுங்க. முருகனின் அருளால் எல்லா வித நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு முன்னாடி ஏற்பட்டிருந்த காரிய தடையா இருந்தாலும் சரி, இனி வரக்கூடிய காரிய தடையா இருந்தாலும் சரி, முருகனின் பரிபூரண அருளாலும் எல்லா விதத்திலுமே நன்மையை நீங்க பெற முருகன் வழிபட செவ்வாய்க்கிழமையில தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க, நன்மைகள் உண்டாகும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு சக ஊழியர்களின் ஆதரவு இருக்கும். மேல் அதிகாரிகளின் ஆதரவுமே பக்கபலமா உண்டாகும். நீங்க வந்துட்டு உற்சாகமா செயல்பட போறீங்க. மாமன் மைத்துனர் வழியில் ஏற்பட்டிருந்த மனக்கசப்புகளுமே இந்த மாதம் உங்களை விட்டு நீங்கிடும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் கொஞ்சம் கொஞ்சமா அகலும். இடம் பூமி வாங்கக்கூடிய யோகம் அமையும். கரைந்த சேமிப்புகளை கூட ஈடுகட்ட நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி வாய்ப்பை உண்டாக்கி கொடுக்கும். உங்களோட வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்குவீங்க. அதே போல ஆடம்பர பொருட்களை வாங்கக்கூடிய யோகமும் உண்டாகும். இதுவரைக்கும் நினைச்சு வச்சிருந்த ஆசைகள் ஒவ்வொன்றா உங்களுக்கு இந்த மாதம் நிறைவேறக்கூடிய அமைப்பு உண்டாகிருக்கு. அதே போல பொது வாழ்க்கையில் உள்ளவங்களுக்குமே மிக சிறந்த ஆதாயம் பெறக்கூடிய விஷயங்கள் நடக்கும். நல்ல விஷயங்கள் படிப்படியா நடக்க ஆரம்பிக்க போகுது. இது வரைக்கும் இருந்த மாதத்தின் கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது இந்த மாதம் மிகவும் சிறப்பான யோகத்தை கொடுக்கக்கூடிய வகையில பல கிரக அமைப்புகள் உங்களுக்கு இருக்கிறதுனால எல்லா விதத்திலையுமே நீங்க எவ்வளவு முயற்சி செய்றீங்களோ அவ்வளவு முன்னேற்றத்தையும் பெற முடியும். தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு எதிர்பார்த்ததை விடவே கூடுதலா லாபம் உண்டாகும். உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு சலுகைகள் கிடைக்கும். அதனால சந்தோஷமா இருக்க போறீங்க. கலைஞர்களுக்கு நீண்ட இடைவெளிக்கு பிறகு நல்ல நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். மாணவ மாணவிகளுக்கு தள்ளி போட்ட முயற்சிகள் தானா நடைபெறும். பெண்களுக்கு மட்டும் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதிக உழைப்பும் அதற்கேற்ற பலனும் கிடைக்கும். பொறுமையோடு கொஞ்சம் நிதானமா செயல்பட்டா எல்லா விதத்திலையுமே நீங்க நன்மைகளை பெற முடியும். அதே போல கோபத்தை தவிர்த்து கொஞ்சம் விட்டு கொடுத்தும் எல்லார்கிட்டையுமே கொஞ்சம் அனுசரணையா நடந்துக்கிறதன் மூலம் எல்லா விதத்திலையுமே மேசராசி அன்பர்கள் நீங்க நல்ல பயன்களை பெற முடியும். எல்லா விதத்திலையுமே நன்மைகள் உங்களுக்கு இந்த மாதம் வந்தடைய முருகப்பெருமானிடம் தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை வழிபாடு செய்யுங்க, நன்மை வரும். முருகப்பெருமானின் அருளால் எல்லா வித நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்க நாங்கள் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறோம். என்ன மேசராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.